வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இன்று இந்த காணொலியில் நான் காண இருப்பது ஒரு மருத்துவ குறிப்பு. என்ன மருத்துவ குறிப்பு என்றால், auto brewery syndrome. Auto brewery syndrome அப்படின்னா மது அருந்தாமலேயே போதையேற்றும் வினோத நோய். இது என்ன, மது அருந்தாமலே போதை எப்படி ஏறும்? ஒரு மனித உடலுக்குள் மதுவே அருந்தாமல் போதை எப்படி ஏறும்? அப்படி போதை ஏறிச்சுன்னா என்ன ஆகுறது மனுஷன்? இது என்ன சிண்ட்ரோம்? இது எப்படி கண்டறிவது? இது யாருக்கு வரும்? இதில் என்ன சுவாரஸ்யமான தகவல் அப்படின்னா, இது ஒரு குறிப்பிட்ட நாய் இனத்தை நம்ம வளர்த்தோம்னா அந்த நாய் வந்து நமக்கு இந்த ஆட்டோ பிரிவரி சிண்ட்ரோம், அதாவது ஆட்டோமேட்டிக்காக உடம்புல ஆல்கஹால் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நோய் இருக்கா இல்லையாங்கிறது நாய் வந்து கண்டுபிடிச்சிருமா. சுவாரஸ்யமான தகவல் அது. எப்படி, அது எந்த வகை நாய், அது தொடர்ந்து காணொலியில் பாருங்கள். இது அமெரிக்காவில் கண்டுபிடிச்ச ஒரு இது. பொதுவாகவே வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் தான் இந்த மாதிரி வினோதமான நோய்கள்லாம் உருவாகும். அப்படின்னா அங்கே இருக்க சீதோஷங்கள் எப்படி, அங்கே இருக்கிற வாழ்வியல் முறை எப்படி, அப்படி நம்ம ஒரு ரேடியோ குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த வினோதமான நோய்கள்லாம் அங்கே தான் இதாக வருது. தமிழில் இதுக்கு பேர் வந்து குடல் நொதித்தல், ஆட்டோ ப்ரூவரி சிண்ட்ரோம். சரி, இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உடலில் தானாக ஆல்கஹால் உற்பத்தி செய்யப்படுது. அப்போது இது யார்கிட்ட முதல்ல பார்க்குறாங்க அப்படின்னா, 2000 இது ஆரம்ப கட்டங்களே இருந்திருக்கு. இருந்தாலும் ஒரு நோய் வந்து வெளி உலகத்துக்கு, அதாவது வெளி உலகத்துக்குன்னா சரியாக மருத்துவம் வளர்ந்ததுக்கப்புறம் பத்திரிகையில் அந்த ஊடக வெளிச்சங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அந்த நோயுடைய முழுமையான இது வெளியே வருது. இதில் ரே லிவிஸ் அப்படிங்கிறவர் பெல்ஜியத்தை பூர்வீகமாக கொண்டவர். 2014 டிசம்பரில் அமெரிக்காவில் வந்து ஒரு மீன் மற்றும் வனவிலங்கு துறையில் உயிரியல் தொழில்நுட்ப பணியாற்றிட்டு இருக்கும்போது தான் இந்த அசம்பாவம் நடந்திருக்கு. என்ன, மீன் மற்றும் வனவிலங்கு துறைக்கு சொந்தமான 11,000 உயிருள்ள சால்மன் மீன் ஏற்றப்பட்ட ட்ரக்கை லிவிஸ் ஓட்டிகிட்டு போயிருக்காரு. அவர் வேலை பார்த்தது அமெரிக்காவில். அவர் பெல்ஜியத்தை பூர்வீகமாக கொண்டவர். அப்போது ஒரு ட்ரக்கு வந்து கவிழ்ந்து ஒரு விபத்துக்குள்ளாகுது. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் ஒரேகானில் ஒரு மருத்துவமனையில் ரே லிவிஸ் அனுமதிக்கப்படுறார். இப்போது அவர் போதை தெளிந்து எழுந்தபோது அவருக்கு 2 விஷயங்கள் உறுதியாக நினைவில் இருந்தது. முதலாவது, அவர் பணியாற்றிய மீன் மற்றும் வனவிலங்கு துறைக்கு சொந்தமான 11,000 உயிருள்ள சால்மன் மீன்களை ஏற்றி சென்ற ட்ரக் விபத்தில் சிக்கியதால் பெரிய சிக்கலில் இருக்கார். ஏன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, 11,000 உயிருள்ள சால்மன் மீன்கள். அப்போ அவர் அந்த நிறுவனத்துக்கு பதில் சொல்லணும். ரெண்டாவதாக, அவர் ரத்தத்தில் அதிகமான ஆல்கஹால் இருந்ததாக காவல்துறை சோதனை கருவி மூலம் பதிவு செய்த போதிலும் விபத்து நடந்த அன்று அவர் மது அருந்தவில்லை. இதுதான் அவருக்கு இருக்கிற சிக்கல். நம்ம மது அருந்தலை, ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு துளி மதுவை கூட தொடலை, எனக்கு நன்றாக தெரியும், அடுத்த 2 மணி நேரத்துக்கு வந்து அந்த ஒரு இரவு பனி பெய்து ஒரு பெரிய ட்ரக்குடன் சாலையில் பயணிக்க போகிறேன் என்பது நான் எப்படி மது குடிச்சிருப்பேன் அப்படின்னு அவர் நடந்ததை நினைவு கூர்றாரு. ஆனால் விபத்து நடந்து 8 மாதங்களுக்கு பிறகுதான் ஒரு உண்மை அவருக்கு தெரியுது. என்ன, ரே லிவிஷனுடைய குடல் நொதித்தல் எனப்படும் அரிதான நோய் இருப்பது. அது ரொம்ப ரேரஸ்ட் டிசீஸ் தான்.
அது தானாகவே அந்த நோய் இருக்குது, அவருடைய உடல் தானாகவே ஆல்கஹால் உற்பத்தி செய்து அவருக்கு போதை ஏற்படுத்தி இருக்கிறது. 2014 ரே விபத்து ஏற்படுத்திய விளைவை பதிவு செய்த அமெரிக்க தொலைக்காட்சி சேனலான ஃபேக்ஸ் 13 சியாட்டிலினுடைய இதில் இந்த பதிவு இருக்குது. அதாவது ஒரு இதுக்காக சொல்கிறாங்க. சரி, இந்த குடல் நொதித்தல் நோய்னா என்ன? நம்ம குடலில் செரிமானத்திற்காக ஆட்டோமேட்டிக்காகவே சில நுண்ணுயிரிகள் சுரக்கும். பொதுவாக அவங்க வந்து இந்த சிண்ட்ரோம், இந்த நோய் இருக்கவங்க குறைஞ்ச அளவு மது இருந்திருந்தாலும் நிறைய குடித்த மாதிரி அவங்களுடைய இது காட்டும், உடல்நிலை அறிகுறிகள் காட்டும். அது போக அதீத போதை அறிகுறிகளை ஒரு உடல் ஏற்படுத்தும். குடல், சிறுநீர் அல்லது வாய்ப்பகுதியில் உள்ள பாக்டீரியா இருக்கு இல்லையா, அது கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை வந்து ஆல்கஹாலாக மாற்றும் போது இந்த நிலை ஏற்படுறதா மருத்துவ குறிப்புகள் சொல்கிறாங்க. இது உட்புற ஆல்கஹால் உற்பத்தின்னு அழைக்கப்படுகிறது. அதாவது குடல், சிறுநீர் அமைப்பு, வாய் பகுதியில் உள்ள பாக்டீரியா கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் சர்க்கரை சுகரை ஆல்கஹாலாக மாற்றுது. ஏன்னா சில இதுகள் வந்து நமக்கு செரிக்கிறதுக்காக, ஆல்கஹாலை பொதுவாக செரிமானத்துக்கு தான். இந்த ஆல்கஹால் பழக்கம், குடிக்கிற பழக்கமே ஏன் ஏற்படுதுன்னா, ஐரோப்பிய நாடுகள் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். வெப்பம் மிக குறைந்த ஐரோப்பிய நாடுகள், மிக மிக குறைந்த வெப்பம் உள்ள நாடுகளில் அவங்க வந்து மாமிசம் உண்ணும்போது அதை ஜீரணிக்கிறதுக்கு, அதை கலோரியை மாற்றுறதுக்கு, அந்த கலோரிகளை எரிக்கிறதுக்கு உடலில் வெப்பம் தேவை. ஆனால் அங்கே வெளிப்புற வெப்பநிலை வந்து தட்ப வெப்பநிலை கம்மியாக இருக்கும். அப்போ அவங்க கொஞ்சம் ஆல்கஹால் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜீரணமாகும். இதுதான் ஆல்கஹாலுடைய அடிப்படை. இது நம்ம ஊரில் ஆல்கஹால் எடுக்கிறதுக்கான விஷயங்கள் வேறு வேறு வடிவத்தில் போயிருது, அதுக்குள்ளே நான் போகலை. இது பொதுவாக நடக்கிறது. அப்போ குடலே வந்து சில சமயங்களில், சில சமயம் இல்லை, பொதுவாக செரிமானத்துக்கு குறைவான ஆல்கஹாலை உற்பத்தி பண்ணும். இது எக்ஸஸ் ஆயிடுது. இந்த நிலையில் என்ன வரும்? மந்தமான பேச்சு, நிலையற்ற நடை, இது மாதிரி வந்துச்சுன்னா இவங்க ஆட்டோ ப்ரூவரி சிண்ட்ரத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். இது 1940லேயே ஒரு சிறுவன் வந்து இந்த மாதிரி அரிய வகை நோய் பாதிக்கப்பட்டதாக தரவுகள் இருக்குது. ஆனால் அது வந்து உகாண்டா மருத்துவமனையில் மருத்துவர்கள் 5 வயது சிறுவனின் பிரேத பரிசோதனை முடிவுகளை பார்த்து அதிர்ந்து போயினர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க உகாண்டாவில். அப்போ வயிறு வெடித்து இறந்து போன அந்த சிறுவனுடைய வயிற்று பகுதியை அறுவை செய்து பார்த்தபோது அதிலிருந்து ஆல்கஹால் வாசனை வந்திருக்கு. 5 வயசு பையன் எப்படி குடிச்சிருப்பான்? அப்போ அந்த பரிசோதனை முடிவு பிரிட்டிஷ் மருத்துவ இதழில் வெளியாகிருக்கு. அப்போது இந்த ஏபிஎஸ் நோய் யாருக்கெல்லாம் வரும்? ஆட்டோபிரிவரி சிண்ட்ரோம் நோய் யாருக்கெல்லாம் வரும்? தானாக குடலில் ஆல்கஹால் உற்பத்தி பண்ணக்கூடிய நோய் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, பருமன், உடல் பருமன் இருக்கவங்க, நீரிழிவு நோய் இருக்கிறவங்க, இது மாதிரி ஏபிஎஸ் வைரஸ் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது வரும்னு ஒரு இது இருக்குது. செரிமான செயல்பாட்டுடைய ஒரு பகுதியாக மனித குடல் வந்து சிறிய அளவில் ஆல்கஹால் உற்பத்தி செய்து பார்த்தீங்களா, இது இந்த உடல் பருமன், டயபெட்டிக் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக பண்ணிடுது. அப்போது துரதிருஷ்டவசமாக இதில் என்ன ஒரு அன்ஃபார்ச்சுனேட் அப்படின்னா, இந்த நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டறியறதுக்கு இது வெளிப்படணும்ல. எல்லாரும் போய் இது எனக்கு இந்த மாதிரி தானாக ஆல்கஹால் உற்பத்தி பண்ணக்கூடிய நோய் இருக்கா அப்படின்னு அறிஞ்சுக்கிறோன்னா என்ன பண்ணுறது? மெடிக்கல் டெஸ்ட் எடுக்க முடியுமா அப்படின்னா இல்லை. ஒரு பெரிய ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் டெஸ்ட்டில் தான் இது தெரியுது. இப்போ எல்லாரும் போய் தானாகவும் எடுத்துட முடியாது, அது வெளிப்படுறதே அப்படி தான் வெளிப்படுது. அப்போது இது வளர்சிதை மாற்ற புயல் அப்படின்னு ரிகார்டோ இந்த ஏபிஎஸ் வைரஸை வந்து வளர்சிதை மாற்ற புயல் அப்படின்னு மருத்துவர்கள் இந்த இதை அழைக்கிறாங்க. சரி, ஏபிஎஸோட சில செவிலியர்கள் வாழ்ந்துருக்காங்க. இந்த ஏபிஎஸ்னால் அது ஆட்ரோபிரிவரி சிண்ட்ரோம், அதை சொல்ல வரேன். சரி, இது எப்படி கண்டறியப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது அப்படின்னா, முதல்ல மதுபோதை அறிகுறிகளின் பிற சாத்தியமான காரணங்களை கண்டறியும். முதல்ல மதுபோதையினுடைய அறிகுறி, அப்புறம் இது வந்து என்ன அறிகுறி, இதை பார்க்குறாங்க. இதில் என்ன சுவாரஸ்யம், நான் அந்த காணொலி முதல்ல சொன்னேன். ஒரு பொதுவாக ஒரு மருந்துகளுடைய கலவை, குறைந்த கார்போஹைட்ரேட் உணவு, குடல் நுண்ணுயிர்களை ஒழுங்குபடுத்தும் உணவுப் பொருட்களை உட்கொள்வதன் மூலம் ஏபிஎஸ் நிலையை கட்டுப்படுத்தலாம்னு ஒரு மருத்துவ குறிப்பு. இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு குறிப்பிட்ட நாய் இனத்துக்கு வந்து இந்த ஏபிஎஸ் நோய் இருக்க மனிதர்களை கண்டறியக்கூடிய ஒரு மோப்ப சக்தி இருக்குது. ரொம்ப ஆச்சரியம், இயற்கையினுடைய அதிசயங்களில் ஒன்று. அது எந்த வகை நாய் அப்படின்னா, லேப்ரடூடல் அப்படிங்கிற ரகமான மியா அப்படிங்கிற ரகம், மியான்னு வச்சுக்கோங்களேன். மியாங்கிற இது மது அதிக அளவு அதாவது மதுவினுடைய உற்பத்தி அதிக அளவு ஆரம்பிக்கக்கூடிய அறிகுறிகள் உடலில் தெரிஞ்சுன்னா இந்த நாய், அதாவது லேப்ரடூடல் ரகமான மியா ரே, இந்த ரெண்டு நாயின்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாய் முன்னால் வந்து மியா உன்னிப்பாக கவனிக்கும் இது மனுஷனை. அது உன்னிப்பாக எப்போ கவனிக்கும், அது கவனித்து ஏதோ ஒரு விதமான சமீட்சைகளை கொடுக்கும்போது அதுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. ஆட்டோ ப்ரூவரிஸ் நோய் சிண்ட்ரோம் இருக்கவங்க அதிகமான மதுவாடை அடிக்கும்போது அந்த நாய் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சோடனே சரி நமக்கு ஏதோ குடல் அதிகமான ஆல்கஹாலை தானாக உற்பத்தி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு வெளியே போகாமல் சில மனிதர்கள் இருந்துக்கிறாங்க. இந்த நாய் வகைகளெல்லாம் நம்ம எடுத்து வளர்த்து நம்ம இதை கண்டுபிடிக்கணுமா? முதல்ல அந்த நோய் வராமல் பார்த்துக்குவோம். என்ன இந்த நோய் வந்து இப்போவும் கொஞ்சம் கம்மியாக தான் ஐரோப்பிய நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் 100க்கும் கம்மியாக தான் இருக்கிறாங்க இந்த நோய். ஆனால் குடல் நொதித்தல் நோய் இப்போது உலகளாவிய அளவில் இந்த வியாதிகள் பரவுவதனால இதை பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா இப்போ நம்ம நாடுகளில், நம்ம நாட்டில், இங்கே தமிழ்நாட்டிலே மது அருந்திருக்கீங்களா இல்லையான்னு ஒரு பரிசோதனை கருவி தான் இருக்குது. அந்த கருவிக்கு வந்து குடல் நொதித்தல் நோய் இருக்கிறத பற்றியெல்லாம் அதுக்கு தெரியாது. டெஸ்ட் பண்ணுவாங்க, ஆல்கஹால் வாடை அந்த இதுக்கு அது ஸ்மெல் இது பண்ணிச்சுன்னா அந்த கருவியை காட்டி கொடுத்துருச்சுன்னா நீங்கள் நீதிமன்றம் தான், அதுக்கப்புறம் நீதிமன்றம் தான். அப்போ நீதிமன்றம் வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் போய் இதை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு சுத்து வழி தான். அதனால் நமக்கு ஒரு சில சமயங்களில் இந்த நம்ம தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு நான் இதில் என்ன சொல்ல, என்னோட இறுதி கருத்து என்ன அப்படின்னா, சில சமயங்களில் நம்ம குறைவான மது அருந்தும் போதும் அதிகமான போதை அறிகுறிகள் தெரிந்தால் உடனடியாக இந்த குடல் நொதித்தல் நோய் இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி ஆரோக்கியமாக வாழுங்க. நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.